வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். பொங்கல் எல்லாம் சீரும் சிறப்புமாக முடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இந்த சுசுகி Access வண்டி வந்து ஆல்ரெடி பொங்கலுக்கு முன்னாடி காப்பு கட்டப்போ உங்களுக்கு போட்டிருந்தேன். இந்த வண்டி வந்து சேல்ஸ் ஆகிருக்குது. இன்றைக்கி கருநாளுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி கொடுத்துருக்கேன். அண்ணன் வந்து நம்ம சேலம் மாவட்டம் சேலமே அம்மா பொன்னம்மாப்பேட்டை கேட்லேருந்து வந்திருக்காரு. அண்ணன் எடுத்திருக்காரு வண்டி. அண்ணன்கிட்ட கேட்போம் என்ன இதுன்ட்டு. அண்ணா பேசு. அண்ணா வண்டி பிடிச்சிருக்கு?
வண்டி வந்து பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சி. வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சி.
சரி, திருப்தியாக இருக்குதாண்ணா வண்டி?
அதனால் வந்து இன்றைக்கி திருப்தியாக இருக்குதுன்றதுனால ஆமாம் பார்த்தோம்.
நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்ததுக்கும் வீடியோவில் இங்கே நேரில் பார்த்ததுக்கும் திருப்தியாக இருக்காண்ணா?
எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் கரெக்டாக இருந்துச்சி. பிடிச்சிருந்து வண்டி எடுத்துக்கிட்டோம்.
புக்கு ரெக்கார்டு எல்லாம் பக்காவாக பார்த்துருக்கீங்க?
நல்லா பக்காவாக இருக்குது.
சரிங்க. உங்களுக்கு ரேட் எப்படிண்ணா? திருப்தியாக இருக்குதாண்ணா?
திருப்தியாக இருக்குங்க.
நான் சொன்ன ரேட்டுக்கும் இங்கே கொடுத்துருக்க ரேட்டுக்கும் திருப்தியாக இருக்குதுங்களா?
ஆமாம். திருப்பி ஒரு 5-6 ரூபா கம்மியாக தான் கொடுத்தோம்.
நல்லா இருக்கு. சரி, மனசு மற்றபடி எந்த ஒரு இது இல்லை. உங்கள் மனசு திருப்தியாக இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
நம்ம கேட்குறோம்ல, உங்கள் மனசுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் வீடியோ.
சந்தோஷமாக தான் வண்டி எடுத்துருக்கோம்.
சரி, ஓகே, சரிங்க
சந்தோஷமாக தான்.
அடுத்த வண்டி வந்து நாங்களும் பார்ப்போம்.
சரிங்கண்ணா. இந்த அண்ணனுக்கு அவர் அண்ணன் கூப்பிட்டு வந்திருக்காரு.
ஃப்ரெண்டு அவர் வந்து பார்த்தாருன்னா வந்து எடுப்பார்.
அவருக்கு ஒரு வண்டிக்காக வந்திருக்காரு. அவரும் வந்து இடத்த பார்த்துருக்கிறாரு.
அடுத்த வாட்டி வருவோம் கண்டிப்பாக.
அவர் அண்ணனோட ஃப்ரெண்ட் அவர் வந்து எடுக்கணுமா பார்த்துருக்காங்க. சேலம் அம்மாப்பேட்டை.
ஓகேண்ணா, thanks.
வணக்கம் நண்பர்களே, இந்த சுசுகி Access TN 77 Y 0927 இந்த வண்டி சேல்ஸ் ஆயிருச்சு. இந்த வண்டிக்காக கால் பண்ண வேணாம். அதை கூட போட்ட அந்த பெப்பு வண்டி இருக்குது, தேவைப்பட்டதுன்னா அது சொல்லுங்கள். இந்த வண்டி கொடுத்துருக்கேன் அண்ணனுக்காக. நன்றி மக்களே. எல்லாருக்கும் வந்து எப்போவுமே நம்ம சொல்ல மாதிரி நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். வேல்முருகன்.